இயேசு கிறிஸ்துவே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் இறை வார்த்தையை குறித்து தியானிக்கிற இந்த வேளையிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் வாழ்ந்த இந்த முப்பத்தி மூணரை ஆண்டுகளிலே மூன்றரை வருடம் ஊழியம் செய்தார். அந்த மூணரை ஆண்டுகள் ஊழியம் செய்தபோது அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, மனம் திரும்புங்கள், பரலோக வீடு உங்களுக்கு அருகாமையில் இருக்கிறது என்று. ஆம், நாம் இங்கே பார்த்தோம் என்றால் இந்த மார்க் பத்தாவது அதிகாரத்தில் ஒரு அழகான ஒரு காட்சியை நாம் இங்கே பார்க்கின்றோம். அதிலே இயேசு ஒரு இடத்திற்கு போய் கொண்டிருக்கிறார். மார்க் பத்து பதினேழுலேருந்து நாம் இதை படித்து பார்ப்போம். இயேசு புறப்பட்டு சென்று கொண்டிருந்த பொழுது வழியில் ஒருவர் அவரிடம் ஓடி வந்து முழங்கால் படியிட்டு, நல்ல போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவரை கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம், நான் நல்லவன் என்று ஏன் சொல்கிறீர்? கடவுள் ஒருவரை தவிர நல்லவர் எவரும் இல்லை. உமக்கு கட்டளைகள் தெரியும் அல்லவா? பாருங்க, அழகா சொல்ற, உங்களுக்கு கட்டளைகள், நிலை வாழ்வை நான் பெற்றுக்கொள்ள, நித்திய ஜீவனை நான் பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று அவர் கேட்கிறார். அதற்கு இயேசு சொல்கிறார், உனக்கு கட்டளைகள் தெரியும் அல்லவா? உனக்கல்ல, உமக்கு. எவ்வளவு மரியாதை கொடுக்கிறார் பாருங்க. உமக்கு கட்டளைகள் கொடுக்க தெரியும் அல்லவா? முதல் கட்டளை, உன் தாய் தந்தையை மதித்து நட, கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய் சாட்சி சொல்லாதே, பிறருடையதை வஞ்சித்து பறிக்காதே. இந்த ஆறு கட்டளைகள் தான் பிரதான கட்டளை. பரலோக ராஜ்யம் ஒருவர் பிரவேசிக்க வேண்டும் என்றால் இந்த ஆறு கட்டளைகள் ஆண்டவர் நம்மிடத்திலே தெளிவாக சொல்கிறார். ஆம், அதாவது பத்து கட்டளைகளிலே முதல் நான்கு கட்டளை கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவை குறித்து சொல்கிறது. அதாவது நானே உன் கடவுள். ரெண்டாவது, மேலே வானத்திலோ கீழே பூமியிலோ எந்த ஒரு விக்கிரகங்களும் செய்து அவற்றை நீ ஆராதிக்காதே என்று சொல்கிறார். மூன்றாவது, பரிசுத்த நாளை கடைபிடிக்க சொல்கிறார். நாலாவது கட்டளை, என்னுடைய பெயரை வீணிலே உச்சரிக்காதே, வீணாக உச்சரிக்காதே என்னுடைய திருநாமத்தை என்று அவர் சொல்கிறார். இந்த நான்கு கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவை குறித்து அங்கே சொல்கிறது. மற்ற ஆறு பார்த்தீர்கள் என்றால் நமக்கும் நம் மனிதருக்கும், அதாவது மனித மனிதர்களுக்குள்ளே, மனிதருக்கும் உலகத்திற்கும், இந்த மாம்சமான ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கொடுக்கக்கூடிய அந்த ஆறு கட்டளைகள்: தாய் தந்தையை மதித்து நட, கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய் சான்று சொல்லாதே, வஞ்சித்து பறிக்காதே, உன் தாய் தந்தையை கணித்து கனப்படுத்து என்று சொன்ன அந்த கட்டளையிலிருந்து கடைசி கட்டை பிறரை வஞ்சித்து படிக்காத வரை என்று சொன்ன ஆறு கட்டளைகள் மிகவும் பிரதானமானவை.
ஸோ இந்த ஆறு கட்டளைகள் தான் மனித உறவில் மிகவும் முக்கியமானவை. மற்ற நான்கு கட்டளை கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவு. இந்த ஆறு கட்டளைகள் சரியாக இருந்தால் அந்த நான்கு கட்டளைகள் சரியாக இருக்கும். பத்து கட்டளைகளே முதல் நான்கு கட்டளைகள் சரியாக இருக்கும். ஸோ இந்த ஆறு கட்டளைகள் என்ன, ஏன் அதை பார்த்து சொல்கிறார்? அவர் என்ன கேட்கிறாரு? நான் நித்திய ஜீவனை, நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ள என்ன செய்ய வேண்டும்? பரலோக ராஜ்யத்திற்குள் நான் மரித்த பிறகு நான் வரணும்னா என்ன பண்ணணும்? அதுக்கு இவர் என்ன சொல்லியிருக்கணும்? இல்லப்பா நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் சொல் ஒன்றும் சொல்லணும். நீ உனக்கு கட்டளைகள் தெரியும் அல்லவா, ஏற்கனவே கொடுத்தாச்சு, என்ன செய்யணும்னு நமக்கு சொல்லியாச்சு. அதன் அடிப்படையில் உனக்கு கட்டளைகள் தெரியும் என்று சொல்லி இந்த ஆறு கட்டளைகளை குறித்து, இந்த பத்து கட்டளைகள் இருக்கிற பின்னாடி இருக்கிற அந்த ஆறு கட்டளைகளை குறித்து சொல்கிறார். இதைத்தான் நாம் எசேக்கியேலில் பார்க்கிறோம். பதினெட்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை சொல்கிறார், உயிர் அனைத்தும் எனக்கே சொந்தம், உயிர் அனைத்தும் எனக்கே சொந்தம். பார்த்துங்க, மனிதன இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து உயிர்களும் ஆண்டவரால் படைக்கப்பட்டவை. ஆமேன். நம்ம ஆண்டவர் தான் நமக்கு ஜீவனை கொடுத்தார், நம்ம ஆண்டவர் தான் நமக்கு உயிரை கொடுத்திருக்கிறார். ஸோ இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து உயிர்களும் கடவுளால் படைக்கப்பட்டவை. அதனால் தான் சொல்கிறார் எசேக்கியேல் பதினெட்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை சொல்கிறார், உயிர் அனைத்தும் எனக்கே சொந்தம், பெற்றோர் உயிர் என்னுடையது, பிள்ளைகளினுடைய உயிரும் என்னுடையது, பாவம் செய்யும் ஆத்துமாவே சாகும். அந்த ஆறு கட்டளைகள் சொன்னார் இல்லைங்களா? அந்த ஆறு கட்டளைகள் தான் பாவம் செய்கிறது. பாவத்து, அதாவது கடவுளுக்கு விரோதமான பாவம் என்றால் என்ன? கடவுளுக்கு விரோதமாக செய்கின்ற ஒவ்வொன்றும் பாவம். கடவுளுக்கு விரோதமாக என்று சொல்வதை விட சக மனிதர்களுக்கு உன்னை உன் அயலானை நீ நேசி என்று சொல்கிறார். பிறரிடத்து பிறருடைய வஞ்சித்து பறிக்காதே என்று சொல்கிறார். பொய் சொல்லாதே என்று சொல்கிறார். விபச்சாரம் செய்யாதே என்று சொல்கிறார். கொலை செய்யாதே என்று சொல்கிறார். இன்னைக்கு நம்ம கொலை என்ன, கத்தி எடுத்து கொடுத்தது மட்டும் கொலை இல்லை, நம்முடைய வார்த்தைகளால் பிறரை எப்படி நாம் கொலை செய்கின்றோம். அப்போ அன்பு பிரதானம் என்பதை நமக்கு இங்கே கற்றுக் கொடுக்கிறார். உயிரெல்லாம் ஆண்டவருக்கு சொந்தம். ஆகவே இந்த உயிர் கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு கொடை, ஒரு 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 பார்த்தீங்கன்னா ஒரு அபிஷேகம், ஒரு ஆசீர்வாதம். அவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மாபெரும் கொடை அந்த கொடை இது. இந்த உயிர் என்பது. இந்த உலகத்தில் நாம் எத்தனை ஆண்டுகள் வாழப்போகிறோம்? மிதமிஞ்சி போனால் ஒரு எண்பது நூறு. ஆனால் ஆண்டவருடைய வேதத்தின்படி நமக்கு கொடுக்கக்கூடிய ஆயுள் வந்து நூற்றி இருபது ஆண்டுகள். இப்போ நாம் ஏற்கனவே முன் அறுபது நாம் வாழ்ந்து விட்டோம். இதுவரை நாம் வாழ்ந்த வாழ்க்கை நாம் எப்படி வாழ்ந்தோம், இனி வாழக்கூடிய வாழ்க்கை எப்படி வாழப்போகிறோம் என்பதை இந்த நாளில் நாம் தீர்மானம் எடுக்க வேண்டும். இப்போ நாம் இதுவரை நாம் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு அறுபது ஆண்டுகள் என்று வைத்துக் கொள்வோம். அறுபது ஆண்டுகள் நான் எப்படி வாழ்ந்தோம் என்பது நம்ம கடந்த காலத்தை குறித்து நமக்கு தெரியும். ஆனால் இனி வரக்கூடிய ஆண்டுகள் எத்தனை ஆண்டுகள் என்பது நமக்கு தெரியாது. அது எப்படி வாழ வேண்டுமோ என்பது நம் கையில தான் இருக்கிறது. ஆண்டவர் நமக்கு அந்த ஞானத்தை கொடுத்திருக்கிறார். நல்லது கெட்டது நமக்கு தெரியும். இனி வரக்கூடிய ஆண்டுகள் எப்ப எப்படி நாம் வாழ வேண்டுமோ அதற்கு தகுந்தாற் போல் தான் நாம் மரித்த பிறகு நமக்கென்று இருக்கக்கூடிய ஒரு இடம் அந்த பரலோகம், அந்த மோட்சம், அந்த வான்வீடு. ஆம், நாம் மரித்த பிறகு நாம் எங்கே போவோம் என்று எல்லாருக்கும் தெரியும். நாம் மரித்ததுக்கப்புறம் நம்ம பரலோகம்தான் போவோம், மோட்சம்தான் போவோம், தேவனுடைய மகிமையான அந்த சிம்மாசனத்துக்கிட்ட போவோம்னு நமக்கு எல்லாருமே தெரியும். அதனால தான் ரெஸ்ட் இன் பீஸ், நிலையான அமைதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த நிலையான அமைதி நமக்கு கிடைக்கணும்னா இந்த இனி வாழ்ந்த வாழ்க்கையை விட்டுடுங்க, இனி வாழக்கூடிய வாழ்க்கையை நான் எப்படி வாழணும் என்பதை நாம் தீர்மானம் எடுக்க வேண்டும். இனி வாழக்கூடிய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக நான் மாற வேண்டும். கடந்த கால வாழ்க்கையில நான் பாவம் செய்திருந்தாலும், கடந்த கால வாழ்க்கையில நான் கடவுளுக்கு விரோதமாய் அல்ல பிற சக மனிதர்களுக்கு விரோதமாய் நான் பாவம் செய்திருந்தாலும் அதை விட்டு வெளியே வந்து நான் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவர் சொல்ற முதல் வார்த்தை, அவர் வாயிலிருந்து வந்த முதல் வார்த்தை, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. மத்தேயு நான்கு பதினேழுல சொல்கிறார், மனமாறுங்கள், கடவுளுடைய ராஜ்யம், இறைவனுடைய அரசு சமீபமாக இருக்கிறது என்று சொல்கிறார். அப்போ மனம் திரும்புதல் தான் அனைத்திற்கும் பிரதான காரணம். மனம் திரும்புதல் தான் பிரதான சாவி. அப்போ நம் பரலோக ராஜ்யம் நம்ம உள்ள போகணும்னா சாவி நம்ம கையில இருக்குது. அந்த சாவியினுடைய பெயர் மனம் திரும்புதல். அல்லேலூயா. அப்போ மனம் திரும்புகிற போது கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையை விட்டுடுங்க. இனி வாழக்கூடிய வாழ்க்கை நாம் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை. மற்ற மனிதர்களுக்கு, நம் மனைவியை நாம் நேசிக்க வேண்டும், நம் பிள்ளைகளை நாம் நேசிக்க வேண்டும், நம் கணவரை, நம் பெற்றோரை, நம் உடன்பிறப்புகளை அனைவரையும் நாம் நேசிக்க வேண்டும். நம் வீட்டின் அருகில் இருக்கிற அயலானை நாம் நேசிக்க வேண்டும். எதிர் வீடு, பக்கத்து வீடு எல்லாரையும் நாம் நேசிக்க வேண்டும். ஒருத்தரோடு இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தரோடு பேச மாட்டேன்றாங்க. அது என்னன்னு புரிய மாட்டேன்றது. கூட பிறந்தவங்களும் பேச மாட்டேன்றாங்க. பெற்றோரும் பிள்ளைகளும் பேசுறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ ஒரு கடினமான இதயம் வைத்திருக்கிற கசப்பான நச்சுவேர் எது இருந்தாலும் பிடுங்கி எறிந்து விடுங்கள். ஆண்டவர் சொல்கிறார், நித்திய ஜீவனை, நிலை வாழ்வை நான் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? கட்டளைகளை கடைபிடி. என்ன கட்டளைகளை? தாய் தந்தை திருட, விபச்சாரம் செய்யாதே, கொலை செய்யாதே, பொய் சொல்லாதே, பிறரை வஞ்சித்து பறக்காதே, வீணான விபச்சாரம் செய்யாதே. இந்த கட்டளைகள் தான் பிரதானவை. அப்போ இதெல்லாம் மனிதனுக்கு விரோதமாய் செய்கின்ற பாவங்கள். இதிலிருந்து நாம் விடுபட்டு ஆண்டவருடைய பரலோக ராஜ்யத்திற்குள் நாம் கடந்து போக வேண்டும் என்றால் நிச்சயமாக இதை நாம் கடைபிடிக்க வேண்டும். அப்படி நாம் கடைபிடிக்கவில்லை என்றால் நமக்கென்று இருக்கிற இடம் எது தெரியுமா? நரகத்திலே அவர்களை தின்னும் புழுவோ சாகாது, நெருப்போ அணையாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது நமக்காக கொடுக்கப்படவில்லை பிரியமானவர்களே. நாம் பரலோக ராஜ்யம் நம்முடைய சொந்த வீடு. ஆனால் அந்த நரகம் என்பது நம்ம வீடு அல்ல. அது பிசாசும் அவனுடைய தூதர்களுக்கும் அழிந்து போகிறவர்களுக்கு, கெட்டு போகிறவர்களுக்கு, கெட்டவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த இடம். நாம் கெட்டவராக இருந்தாலும் நல்லவனாக உன்னை மாற்ற நான் வந்திருக்கிறேன் என்று தன் உயிரையே கொடுத்தவர் சிலுவையிலே அந்த அன்பு. தந்தையே பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொன்னார். அந்த மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு தேவராஜ்யத்திற்குள் நாம் பிரவேசிப்போம். நாம் ஜெபம் செய்வோம்.
இரக்கத்தின் ஊற்றான ஆண்டவரே, இந்த நாளிலே எம்மை உம்முடைய கரங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. உம்முடைய மகிமையான கரங்கள் என்னை தொடும்படியாய், உம்முடைய ஆணிப்பட்ட காயத்திலிருந்து வந்த ரத்தம் என்னை தொட்டு ஆண்டவரே என் பாவங்களை மன்னிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள் என்று ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு நீர் அழைப்பு கொடுத்தீர். அந்த அழைப்பை உதாசீனப்படுத்திய சூழ்நிலையிலே மீண்டும் எங்களை சந்திக்க வந்திருக்கிறீர். ஆம் ஆண்டவரே, இந்த நாளிலே மனம் திரும்புவதற்கு ஏற்ற ஒரு நேரத்தை எனக்கு ஆயத்தப்படுத்தி கொடுத்திருக்காய். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய பிரசன்னத்தில் வாழ உதவி செய்துள்ளோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா. இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே அனைத்து கனமும் மகிமையும். Praise the Lord. Hallelujah.